ஸ்ரீலங்கா நாட்டில் நடைபெற்ற உலக அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு கோவைக்கு பெருமை சேர்த்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை பாப்பநாயக்கம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ விஜய வித்யாலயா நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி செயல்பட்டு வருகின்றது இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களான அவந்திகா கிருஷ்ணகுமார் டாக்ஸித் ஆகியோர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் கராத்தே போட்டியில் பங்கு பெற்றனர் இந்த போட்டியில் கலந்து கொள்ள மலேசியா இந்தோனேஷியா கத்தர் ஸ்ரீலங்கா இந்தியா போன்ற நாடுகள் பங்கு பெற்றது இதில் இப்பள்ளியில் சேர்ந்த அவந்திகா கிருஷ்ணகுமார் எட்டு முதல் ஒன்பது வயது வரை உள்ள பெண்கள் கட் ஆஃப் பிரிவில் இரண்டாம் இடமும் குமுதே பிரிவில் மூன்றாம் இடமும் பெற்றார் மாணவர் டாக்சித் பனிரெண்டு முதல் பதிமூன்று வயதுக்கு உட்பட்டோருக்கான கட்டாப் பிரிவில் மூன்றாம் இடமும் குமுதை பிரிவில் இரண்டாம் இடமும் பெற்று சாதனை படைத்தனர் இவ்வாறு சாதனை படைத்த மாணவ மாணவியர்களை இன்று பள்ளியின் தாளர் டி கிருஷ்ணன் பள்ளியின் செயலாளர் ரேகா கிருஷ்ணன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரேமா கராத்தே பயிற்சியாளர் வரதராஜன் மற்றும் பள்ளியின் சக மாணவ மாணவியர்கள் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளியில் வைத்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது செக்ரட்டரி ஆஃப் ஸ்ரீ விஜயா வித்யாலயா எங்கள் ஸ்கூல் குழந்தைகள் இன்டர்நேஷ்னல் கராத்தே டோர்னமெண்ட்டில் கலந்துட்டாங்க அதில் ஹெச்எம் தக்ஷித் அவந்திகா கிருஷ்ணகுமார் அவந்திகா கிருஷ்ணகுமார் இவங்க ரெண்டு பேரும் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க இந்த குழந்தைகளுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் எங்கள் ஸ்கூலோட எங்கள் ஸ்கூல் குழந்தைகளாகவும் ஸ்டாஃப் குழந்தைகளுக்கு குழந்தைகள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் இவங்க ஃபோர் இயர்ஸாக கற்றுட்ருக்குறாங்க இன்னொரு கிருஷ்ண அவந்திகா கிருஷ்ணகுமார் ஃபோர் இயர்ஸாகவும் தக்ஷித் வந்து சிக்ஸ் இயர்ஸாகவும் கற்றுட்ருக்குறாங்க குமு குமித்தை கட்டா இதெல்லாம் நடந்தது அங்கே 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 கராத்தே மாஸ்டர் போயிருந்தார் எங்கள் ஸ்கூல் கராத்தே மாஸ்டர் வரதராஜன் சார் தான் இது கூட்டிகிட்டு போனது அவர் வந்து அவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன் அவரும் இது வந்து ரொம்ப அழகாக கொண்டு போனார் அதுக்கான பிராக்டிஸ் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து கடும் முயற்சிகள் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு